ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அதாவது ஒரு வருடத்திற்கு 12 முறை அமாவாசைகள் வந்தாலுமே கூட இந்த ஒரு அமாவாசை திதிக்காக தான் பலரும் பார்த்தீங்கன்னா காத்துட்ருக்காங்க அப்படின்னே சொல்லணும். ரொம்ப அற்புதமான சிறப்புமிக்க சர்வ பித்ரு அமாவாசையான இன்று நம்ம ஒரு சில விஷயங்களை செய்யறதுனால நம்மளுடைய வாழ்க்கை மிக மிக வளமாக வந்து மாறும். ஸோ இது நம்பிக்கையோடு நிறைய பேர் வந்து செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான். இந்த நாள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படின்றத பற்றியும், இந்த அமாவாசையானது நடைபெற்று முடிந்ததுக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மகர ராசி நேயர்களாக உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்க இருக்கீங்க அப்படின்றத பற்றியும் தான் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலயபட்சம் செய்தவனுக்கு மங்களம் உண்டாகும் அப்படிங்கிறது தாங்க பழமொழி. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள் தான் இந்த நாள். வழக்கமாக வரக்கூடிய அமாவாசைகளில் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுக்க தவறி இருந்தாலும் பரவாயில்லை, முறைப்படி நீங்கள் அமாவாசைகளுக்கான விரத முறைகள் எதுவும் எடுக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை, இந்த புரட்டாசி மாத அமாவாசையில் கண்டிப்பாக வந்து நீங்கள் திதி கொடுத்து தர்ப்பணம் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வருடந்தோறும் வழிபட்ட புண்ணியங்கள் எல்லாம் வந்து சேரும். அதாவது இந்த டைமில் நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது அவங்களுடைய மனம் குளிர்ந்து உங்களுக்கு நல்லாசிகளை வந்து கொடுப்பாங்க. அந்த வகையில் இந்த வருடம் வரக்கூடிய செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மகாலயபட்சமானது தொடங்குது. இந்த மகாலயபட்சம் தொடங்கி செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மகாலயபட்ச அமாவாசையோடு வந்து நிறைவடையும். இந்த அமாவாசை நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லது. இந்த உலகுக்கு வர முக்கிய காரணமாக இருந்த நம்முடைய முன்னோர்களுக்கு கண்டிப்பாக நம்ம வழிபாடுகள் செய்யணும். அவங்கள நம்ம எப்போதும் மறக்கவே கூடாது. அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருந்தாதான் நம்முடைய வாழ்க்கை நம்ம சிறப்பாக வாழவே முடியும். இந்த மகாலயபட்ச காலகட்டம் எப்பேற்பட்ட பித்ரு சாபத்தையும் போக்கக்கூடியதுங்க. அதனால நீங்களும் உங்களுடைய முன்னோர்களை மறக்காம வழிபாடு செய்யுங்க. திதி கொடுக்கறதுக்குரிய உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் கொடுக்கலாம். 12 மணிக்கு மேலே வந்து கொடுக்க வேணாம். அதுக்கப்புறமா 1 மணி 35 நிமிடத்துக்கு அப்புறமா கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ராகு காலம், யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்துட்டு கொடுக்கறதுக்கு பாருங்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் கொடுக்கறதா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ காலையில் 12 மணிக்குள்ளே கொடுத்துருங்க. உச்சி பொழுதுக்குள்ளே கொடுக்கறதா நல்லது. என்னால் தர்ப்பணம் வந்து செய்ய முடியல அப்படின்றவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு அன்றைய தினம் அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் செய்து பித்திருக்களை வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு அதற்குரிய புண்ணிய பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதனால் வந்து கவலைப்பட தேவையில்லை.
ஸோ இப்படி சிறப்பு மிக்க அமாவாசையானது இப்போ வந்து நடைபெற்றுட்ருக்கு. அமாவாசை வழிபாடு செய்யக்கூடியவங்களாம் மனசார வந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க, உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தினத்தில் குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பானது. மாதம் மாதம் குலதெய்வத்துக்கு போக முடியலனாலும் பரவாயில்லைங்க, இந்த நாளில் மட்டுமாவது குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு செய்துட்டு வாங்க, ரொம்ப நல்லது. மேலும் உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்த பலனும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது மகர ராசி நேயர்களுக்கு இந்த சிறப்பான அமாவாசை என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அமாவாசைக்கு அப்புறமா மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களானது ஏற்பட போகுது. அதெல்லாம் என்ன அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். மகர ராசி நேயர்களை இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் மகர ராசியானது இருக்கோ அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். பொதுவாக ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தான் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆவாங்க. இந்த பயிற்சியானது பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிகளுக்கு சுப பலன்களையும் ஒரு சில ராசிக்கு அசுப பலன்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போது மகர ராசி நேயர்களுக்கு புதனும் சூரியனும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு நேரம். கன்னிராசியில ரெண்டு கிரகங்களும் இணைந்து பயணிக்க போறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கேதுவும் பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில இருக்க போறாங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல வக்ரம் பெற்றே தான் இருக்கிறாரு. இந்த டைம்ல சூரியனும் புதனும் பார்த்தீங்கன்னா சனியினுடைய பார்வையில மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது சூரியனால சனி பாதிப்படையக்கூடிய நிலை இருக்கு. மேலும் குரு பார்த்தீங்கன்னா மிதுனத்திலும் ராகு பகவான் கும்பத்திலும் வந்து அமர்ந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9வது இடத்துல புதனும் சூரியனும் அமர்ந்திருக்க போறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலை தான். 9வது இடம் அப்படிங்கிறது அப்பா, அப்பாவனுடைய தலைமுறை, பூர்வீக சொத்து இதெல்லாம் குறிக்கக்கூடியது. இந்த டைமில் உங்களுக்கு அதெல்லாம் வந்து சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். மேலும் சூரியன் புதன் சேர்ந்து சனி வக்ரமான பார்வையில் அமரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் ரெண்டு விஷயங்களில் மட்டும் மகர ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்று பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய பேச்சை நீங்கள் குறைச்சே ஆகணும். தேவையில்லாத நபர்கள்ட்ட பேசுகிறதோ அல்லது தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துகிறதோ இந்த டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துடும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபப்படுறது. கோபப்படுறதுனால உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த கோபத்தால் பெண்களால் உங்களுக்கு பாதிப்படையும். அதனால் இந்த நேரத்துலலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் ரீதியான பாதிப்புகளும் அடிக்கடி வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உடல்னா கால் பாதிப்பு ஏற்படுறதுக்கு தான் வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ வண்டி வாகனங்களில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒருவேளை கீழே விழுந்து தவறுதலாக உங்களுக்கு விபத்துக்கள் ஏற்படுது அப்படின்னா அதன் மூலமாக இந்த மாதிரியான உடல் பாதிப்புகள்லாம் ஏற்படும். கவனமாக இருங்க. மேலும் உங்களுக்கும் சரி உங்களுடைய தந்தைக்கும் சரி நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. அஷ்டமத்தில் சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருக்கிறாங்க. கண்டிப்பாக பெண்களால் பாதிப்புகள் நிறையவே இருக்கும். மேலும் மகர ராசியுடைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிவயிறு, கர்ப்பப்பை பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய உடல் ரீதியான பாதிப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால கவனமாக இருங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா விரயத்துக்கும் இரண்டாம் இடத்துக்கும் குருவினுடைய பார்வை கிடைக்குது. ஸோ குருவினுடைய பார்வை கிடைத்தா எப்போதுமே அங்கே வந்து அதிர்ஷ்டம்தான் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ராகுவும் சேர்ந்து வந்து அமர்ந்திருக்காரு. அதனால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிரச்சனைகளானது ஏற்படும். இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு எளிமையாக ஒரு அபிஷேக பூஜைகள் செய்தீங்க அப்படின்னாலே போதும். உச்சஷ்ட மகா கணபதியாக இருக்கக்கூடியவருக்கு ஜலாபிஷேகம், பாலபிஷேகம், இளநீர் அபிஷேகம் இதெல்லாம் நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு அற்புதமான பாக்கியங்கள் வந்து கிடைக்கும். எதிர்பார்க்காத நன்மைகள் நடக்கும். அவசரப்படாமல் பொறுமையாக இருந்து இந்த ஒரு எளிமையான அபிஷேக பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னாவே போதும். அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்குமே முயற்சிகள் எல்லாமே வந்து தடைப்பட தான் செய்யும். ஆனால் தடைப்பட்டாலும் வெற்றி இறுதியாக உங்களுக்கு தான் வந்து கிடைக்கும். அதனால் எடுத்த உடனே பிரச்சனைகளாக இருக்குது, தடைப்படுது அப்படின்ட்டு அந்த விஷயத்தை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. அது உங்களுக்கு எப்படினாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து சேர்த்துடும். ஸோ விசா வாங்கி கொடுக்குறோம், கன்சல்டேஷனில் வந்து நீங்கள் சேர்ந்துட்டிங்கன்னா பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள்லாம் இருக்குது, இந்த ஒரு இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் பெருசாக வந்துடுவீங்க, நிறைய உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் இந்த டைமில் உங்களுக்கு ஆசை வார்த்தைகள்லாம் காட்டுவாங்க. ஸோ இது போல் பேசக்கூடிய நபர்களை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நம்பாதீங்க. இது வந்து போலியானது தான். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குறுகிய காலத்தில் அதிகமான முதலீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஆபத்தான ஒரு விஷயந்தான். இதை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் போய் மாட்டிக்காமல் இருக்க முடியும். மேலும் பாக்கியஸ்தானத்தில் பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய பாஸ்போர்ட் முடக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க இல்லை வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களால் வெளிநாடு போகவே முடியாது. அந்த மாதிரி நிலையெல்லாம் இருக்குது. அதே போல் மகர ராசி நேயர்களே, உங்களுடைய அப்பாவோட ஆரோக்கியத்திலையும் குறைபாடுகள் ஏற்படும். ஸோ அவங்கக்கிட்ட உங்களுக்கு பிரச்சனைகளும் ஏற்படும். சொல்லப்போனால் இந்த டைமில் ரெண்டு விஷயங்களையுமே நீங்கள் வந்து சமாளிக்க வேண்டியதாக தான் இருக்கும். கடனுக்காக அலைஞ்சு தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்போ கடன் கிடைக்குங்க. அதற்கான யோகங்கள் இருக்குது. ஸோ அதை வாங்கி நீங்கள் சரியான வழியில் பயன்படுத்திக்கோங்க. பொறுமையாக இருந்து ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கட்டாயமாக அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே வந்து கிடைக்கும். நல்ல ஒரு ஏற்றங்களானதே கிடைக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே வந்து நடக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு நிலைகளும் வந்து இருக்குது. இருந்தாலுமே கூட ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு பாதிப்புகள் நிறையவே இருக்குது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் எலும்பு, கால்சியம் பற்றாக்குறை, பணம் சார்ந்த விஷயம், இது எல்லாத்துலேயுமே இந்த டைமில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி பெருசாக பாதிப்புகள் அப்படின்னு எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் மட்டும் மீண்டும் சொல்கிறோம், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் தேவையில்லாத ஒரு கெட்ட பழக்கங்களுக்கெல்லாம் அடிக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களால் மீண்டு வரவே முடியாது. நிறைய பாதிப்புகளானது ஏற்பட ஆரம்பிச்சிடும். மகர ராசி நேயர்களாகிய நீங்கள் என்ன விஷயங்களை எப்படியெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த விஷயங்களில் உங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்க. அதுலேருந்தெல்லாம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கியே இருந்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் மகர ராசி நேயர்களாகிய நீங்கள் தொடர்ந்து கபாலீஸ்வரரை வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதனால் இறை வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கண்டிப்பாக விலகும். இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல இன்னுமே கூடுதலான விஷயங்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.